கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இந்த வசனத்துல யாபேஸ் யாபேஸ்னாலே அது என்ன, தாய் அவன் துக்கத்தோடு பெற்று யாபேஸ்ன்னு பெயரிட்டாங்க. அவன் பிறக்கும் போதே வாழ்க்கையில துக்கம், அது எந்த துக்கமா என்னென்ன துக்கம், நிறைய துக்கம் இருந்திருக்கலாம். அதனால யாபேஸ்ன்னு பேரிடுறாங்க. ஆனால் வளர்ந்து வரும்போது அவன் கர்த்தருக்கு பிரியமா இருந்து கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்றான். நான்கு காரியம் கேட்குறான். ஒன்று, என்னுடைய ஆசீர்வதிக்கணும், என்னுடைய எல்லையை பெரிதாக்கணும், ஆஹ் உமது கரம் என்னோடு இருக்கணும், தீங்குக்கு என்னை விலக்கி காத்தருளுங்க. நாலு காரியத்தை கேட்கான். அவன் கா கேட்டு கூட கர்த்தர் அவனுக்கு கொடுக்குறாரு, கொடுத்தார். அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்குது. இந்த பூமியை சாட்சியோட சாட்சியோட வாழ்க்கை அவன் ஆசீர்வாதமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையிலுமே இந்த மெசேஜ் ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது துக்கங்கள், நம்ம பிறந்திருந்தே சில துக்கங்கள் இருந்திருக்கலாம். சிலவங்க சொல்லியிருப்பாங்க, இவங்க இவங்க சில உலக ரீதியாக இவங்க ராசி இல்லாதவங்க சொல்லியிருக்கலாம். ஏதோ ஒரு காரணம் இல்லை, நம்ம வாழ்க்கை நிறைய து துக்கங்கள், பிறந்ததுலேயே துக்கம் இருக்கலாம். எப்படி துக்கமாக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவர் யாபேசை ஆசீர்வதித்த தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், யா நீதியின் தேவன், நீங்களும் ஆண்டவரே நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. அவரை நோக்கி உங்களுக்காக யாரும் ப்ரேயர் பண்ண அவசியம் இல்லை. நீங்கள் யாபேஸுக்கு யாபேஸுக்காக ஜெபிக்க யாருமே வரல. ஆனால் யாபேஸ் கர்த்தரோடு ஜெபித்தார். நீங்களும் அந்த வேலையில் மெசேஜ் ஓடு வாழ்க்கையுமே நீங்கள் தனி ஜெப தனியாக அந்த ஆண்டவரே நீங்கள் யாபேசு ஆசீர்வதி தேவன், என்னையும் ஆசீர்வதிங்கப்பா, யாபேசின் எல்லை பெரிதாக என்னோட எல்லை பெரிதாகப்பா, யாபேசின் க யாபேசின் கரம் இருந்தது என்னோடும் கரம் கட்டுப்பான்னு ப்ரே பண்ணுங்க. யாபேசை தீங்குகளை காத்தீர், என்னையும் காத்து கொடுங்க ப்ரே பண்ணுங்க. நீதியின் தேவன் உங்களை எல்லா விஷயமும் ஆசீர்வதிப்பார். எல்லாம் உங்களுடைய எல்லாம் பெரிதாகும், உங்களுடைய எல்லைகள் பெரிதாகும், உங்களுக்கு தீங்கு வராது. எந்த தீங்கு இதோ தொடர்ந்து வந்தாலும், அது வியாதியாக இருக்கலாம், ஏதாவது பிரச்சனை, பொருளாதார வீழ்ச்சி ஏதோ இருந்தாலுமே அந்த தீங்கு உங்களுக்கு தீங்கு உங்களுக்கு கிட்ட வராது. தேவ கரம் உங்களோடு இருக்கும். இந்த உலகத்தில் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. நீ ஜெபிப்போம். இந்த யாபேஸ் ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் இந்த பூமியில் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை செய்வார். உங்கள் சன்னதியும் இந்த பூமியில் சாட்சியுள்ள வாழ்க்கை செய்வார். நீங்கள் பரலோகத்துக்கு ஆயத்தமாவீங்க. அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் தேவன் உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.